நீங்க ஆம்பளைங்களை பத்தி சொன்னீங்க. ஏன்னா ஆண்களும் பெண்களும் ஒன்னா படித்தேன்னா நீங்க வந்து போக பொருள்னு சொன்னீங்க சொன்னீங்களா? அப்போ வந்து நீங்களே சொன்னீங்க அவங்க அண்ணனும் அப்பாவும் தவிர இல்ல பையனும் இவங்களை தவிர மிச்சம் எல்லாரும் வந்து அவங்கள வந்து பொண்ணாதான் நினைப்பாங்க. இவங்க மட்டும் ஏன் அவங்கள பொண்ணா? அவங்க எனக்கு வந்து தாய் இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அம்மா எல்லாம் இருக்காங்க. அப்ப இவங்களை இப்படி நினைக்கும் போது நாங்க ஒன்னா படிச்சா அவங்க போக பொருளா நினைக்கிறேன்றீங்க, அது எப்படி? இப்ப ஒன்னா இல்லாம நம்ம பிரிச்சு வச்சுட்டாலே நம்ம அது என்ன இருக்குன்ற தோணல் ஆண்களுக்கு கூட வரும்.
இப்ப எஜுகேஷன் வந்து நாட்டு நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அவங்க வந்து வேலை செய்யணும், அது படிச்சாதான் வேலை கிடைக்கும்ன்றதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? அதனால நீங்க வந்து லேடிஸ வந்து படிக்க அனுப்பலாம். படிக்க அனுப்பிச்சாதான் அவங்க உலக நிலவரம் தெரிஞ்சு அவங்க நாளைக்கு அந்த ஆண்மகனோட புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பமும் வரும். நீங்க சொல்ற பிரகாரம் பாத்தீங்கன்னா ஆண் வந்து ஒரு ஆதிக்கவாதியாகவும் பெண் வந்து கவரப்படுற ஒரு இதுவாக தான் சொல்லிருக்கீங்க. நீங்க பெண்களை வந்து ஒரு சோசியலிசம் சோசியலிசமா விட்டீங்கன்னு வைங்க, அது it will come alright.
Medical காலேஜ்ல ஆண் வந்து அறுபது சதவிகிதம்னா பெண் நாற்பது சதவிகிதம். உங்களுடைய கூற்றுப்படி பெண்கள்லாம் சேர்ந்து படிக்க கூடாது. படிக்க கூடாதுன்றதுக்கு காரணம் அவங்க தவறுதலான உறவுகள் ஏற்படும் அப்படின்றீங்க. அப்ப இப்ப மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிற எல்லா பெண்களும் தப்பானவர்கள் தானா? இஸ்லாம் மதத்தை உள்ளிட்டவங்க ஒண்ணு. ரெண்டு, செக்ரட்டரியேட் அதுல அறுபது ஐம்பது சதவீதத்துக்கு மேல பெண்கள், ஆண்கள் ஐம்பது சதவிகிதம். அங்க இருக்கிற பெண்கள்லாம் விபச்சாரம் பண்றவங்க தானா? தயவு கொச்சையாக வார்த்தைகள் இருக்கலாம், ஆனால் அதனுடைய ஆழத்தை நீங்க புரிஞ்சு
அதனால கேளுங்க கேளுங்க.
ஏற்றுக்கொள்ற முறையில பதில் சொல்லணும்.
சரி, நீ எப்படி வேணாலும் கேட்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, இத வந்து ரொம்ப தவறாக புரிஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் சரியான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அவனுக்கு கிடைக்குமானால் தனிமை ஒரு சந்தர்ப்பம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டா ஒண்ணு நமக்கு கேடு வராது, சாட்சியம் இல்லாத ஒரு நிலைமை, இது மாதிரி வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் ஒரு ஆம்பளை தான் ஆம்பளை என்பதைத்தான் எப்போதும் காட்டுவான். அதான் அந்த அவனுடைய சுபாவம். இது சொன்னதுனால எல்லாரும் மனிதவர்ணவங்கன்னு அர்த்தம் இல்ல, அப்படித்தான் எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்ல. அந்த வாய்ப்புகள் கிடைச்சா இவன் அப்படிதான் நடந்துக்குவான். வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கிற வரைக்கும் பரிசுத்தமா இருப்பான். ஒரு இருபத்தஞ்சு பொம்பளைகளோட இருபத்தஞ்சு ஆம்பளை இருக்கிறான்னு வைங்க, அந்த மாதிரி ஒரே இடத்துல இருக்கக்கூடிய நேரத்துல அப்படிலாம் யோசிக்க தோணாது. அதுல ஒரு நேரத்துல ஒரு பொம்பளையோட ஒரு ஆம்பளை தனிமையா இருந்து அதை யாரும் பார்க்காத நிலைமை ஏற்பட்டு ஏதாவது பண்ணனா நம்ம மாட்டிக்கிற மாட்டோங்கிற ஒரு நிலைமை ஏற்படுமானால் அப்பதான் ஒருத்தன் புத்தியை காட்டுவான். எல்லா மனுஷன்ட்டையும் திருட்டு புத்தி இருக்குன்னா திருடனான்னு கேட்டக்கூடாது. எல்லா மனுஷனுக்கும் ஒரு வேலை இருக்குது. நூறு ரூபாய்க்கு வேலை போறவன் இருக்கான், ஆயிரம் ரூபாய்க்கு வேலை போறவன் இருக்கிறான், பரிசு மகா சுத்தமானவன் தான், ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அவன்கிட்ட வாங்கி போடலாம் வேலைக்கு. எல்லா மனுஷன்ட்டையும் ஒரு வீக்கு இருக்குன்னு சொன்னா வேலை போனவனான்னு கேட்கக்கூடாது. அந்த தன்மை நம்ம கிட்ட இருக்குது, அந்த வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒரு நல்லவனும் கூட அந்த நேரத்துல அப்படி ஆயிரும். இதுக்காக வேண்டி பிளான் பண்ணி திட்டமிட்டு ஒரு ஆம்பளை செய்யறது இல்லைங்க.
அந்த சூழ்நிலையை அப்படி தள்ளிரும்னு நம்ம சொல்றோம். இன்னொரு சகோதரர் கேட்கிறாரு, நம்ம ஒன்னா பழக விட்டு அறிவுரை சொல்லலாமே. அறிவுரையெல்லாம் எந்த நேரத்தில் எடுக்கும்? சாதாரண நேரத்தில் எடுக்கும். அசாதாரணமான நேரத்தில் அறிவுரை எடுக்கணுமா? அட ரெண்டு பேரும் ஒன்னா தனிமையா இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு யாரும் பார்க்கல, ஒரு இடையூறு இல்ல, என்ன பண்ணாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு நேரத்தில் போயிட்டு அறிவுரை சொல்ல முடியுமா? அறிவுரை ஏறுமா முதல்ல மூளையில? அப்ப அறி அறிவுரையினால எல்லாம் திருத்தணுங்கிற ஒரு சாதாரண நேரத்துக்குள்ள விவகாரம் அதெல்லாம். நம்ம அதை விட நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நாட்டில் என்ன நடக்குது அதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் எல்லாம் சொல்வது வெறும் அனுமானங்கள். நான் சொல்வது வாத்தியார்களாலேயே மாணவிகள் மானபங்கப்படுத்தப்படுறாங்கன்னா செய்தி வந்தது ஒண்ணுன்னா அது பத்து நடந்திருக்குமா இல்லையா? ஒண்ணு ஒண்ணு மாட்டினவன ஒரு வாத்தியார் மாட்டினவன இது மாதிரி பதிமூணு பேருக்கு நடந்தாலும் சேர்ந்து செய்தி வருது. அதுக்கு முந்தி பன்னெண்டு நடந்திருக்கு ஊர்ல, யாருக்கும் தெரியல. ஒரு பொண்ணு வந்து வெளியே விவகாரம் ஆக்கி பிடிச்சி, அப்ப வெளியில தெரியுது. ஒண்ணுல ஒருத்த மாட்டினாலே பிரேமானந்தா எத்தனையில மாட்டினா? ஒண்ணுலதான். ஒண்ணுல மாட்டினா ஒண்ணுதான் கடைசியா? அதான் முதலா? இல்ல, ஒண்ணுல மாட்டும் போது அந்த அது ஒண்ணு, இந்த அது ஒண்ணு, இந்த இது ஒண்ணு. அப்ப அது வரைக்கும் என்ன நடந்துச்சு? பிரேமானந்தா கேஸ்ல சொல்லப்பட்ட பெண்களோட முடிஞ்சு வச்சு நினைக்கிறீங்களா? அதுக்கு மேல இருக்கு. நீங்க கண்டுபிடிச்சது வெக்கத்தை விட்டு வெளியே சொன்னது உழவு. அப்ப நான் கேட்கிறது என்னன்னு கேட்டா, பேப்பரை படிக்கிறீங்க, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் நடக்குது, நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்குது, நம்ம ஊர் ஆஸ்பத்திரியில நடக்குது. ஒரு பேப்பரை புரட்டினா அந்த மாதிரி செய்தி இல்லாத நாள்களே இல்ல. அப்ப இப்படித்தான் நடக்கிறார்கள் என்பதற்கு இவ்வளவு ப்ரூஃப் இருக்குது. ஒரு விஷயத்துல மாட்டோட சங்கிலியா அப்படியே ஒன்பது பத்து முப்பது நாற்பது. மீரான் எதுல மாட்டினாரு? இந்த திருநெல்வேலி மீரான் பாரதிங்கிறவர் எதுல மாட்டினாரு? ஒரு பொம்பளை விஷயத்துல மாட்டுறாரு. ஒரு பொம்பளை விஷயத்துல மாட்டினோட இன்னொரு பொம்பளை, இன்னொரு பொம்பளை மட்டும் இல்ல, நானும் தான், என்னையும் தான், இவளையும் தான், அவளையும் தான். வந்துருச்சா இல்லையா? அப்ப இத்தனை வருஷமா தெரியாம நினைச்சப்ப இந்த ஒண்ணு மாற்ற வரைக்கும் பத்து வருஷமா எத்தனை மாணவிகள் வந்துட்டு போயிருப்பாங்க, எத்தனை பேர் படிச்சுட்டு போயிருப்பாங்க, எத்தனை பேர் அவன் வந்து அனுபவிச்சிருப்பான், எத்தனை பேரை ஏமாத்தி இருப்பான், எத்தனை பேரை மிரட்டி இருப்பான் பயிலாக்கிருவேன்னு சொல்லி, எத்தனை பேருடைய வாழ்க்கையை பறிச்சிருப்பான். அப்ப இவ்வளவு நடக்குது. ஒண்ணு தெரியும் போது நூறு வெளியே வருது. அப்ப தெரியாமல் எத்தனை இருக்கும்? அந்த வாய்ப்புகளை நான் கேட்கிறேன் என்று கேட்டா, இந்த கேள்வி கேட்ட சகோதரர்கள் நான் எல்லாத்தையும் சொல்லல, சகோதரர் வேணா அது மாதிரி மகா பரிசுத்தமான ஒரு எண்ணம் உள்ளவரை இருக்கலாம். நீங்க அப்படி தோட்டலாம்னு நினைச்சாதீங்க. உங்கள்கிட்ட அந்த எண்ணம் வந்து ஒரு நீங்க சில்மிசம் இல்லாத ஒரு ஆளாக தோன்றலாம். நீங்க அப்படி எல்லாத்தையும் மாத்திரம் நினைச்சிடாதீங்க. பெரும்பாலானவர்கள் வந்து இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நடைமுறை சொல்லுங்க. நானா சொல்ல, நடைமுறை சொல்லுது.
டீச்சர்ஸ் இருந்தா ரெண்டு பேர் தான் பண்றான்.
அதாவது இல்ல,
ரெண்டு பேர் தான் பண்ணிருக்கான்.
ஆமா, இப்ப வந்தாங்க, நம்ம கதவை திறந்து போட்டுருவோங்க, வீட்டுல திருட்டு போயிடுது. திருடுறவங்க எத்தனை பேர் திருடுறான்? ஒருத்தன் தான் திருடுறான். ஒருத்தன் திருடுறாங்கிறதுக்காக வேண்டி பூட்டி அதுக்காக வேண்டி கதவை திறந்து போடலாம்னு ஒத்துக்க முடியுமா? எல்லாருமே திருடுறாங்க கேட்கறது. திருடுவதற்கான வாய்ப்பை நாம் தடுக்கணும். கதவை திறந்து போட்டா திருடுறவன் பத்து பேர் தான் திருடுவான், தொண்ணூறு பேர் திருட மாட்டான். தொண்ணூறு பேர் திருடலை இல்ல அப்படிங்கிறதுக்காக வேண்டி கதவை திறந்து போடுவோமா? பத்து பேர் திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதா புட்டுத்தானே வைக்கணும். அப்ப ஒரு காரியம் நடப்பதற்கு என்ன அடிப்படையா இருக்குதோ அதை ஒதுக்கி தள்ளனா என்ன நான் கேட்கிறேன், அதனால என்ன கேடு வந்துருங்கிறீங்க?
ஐயா
அதனால என்ன கல்வியில, அறிவு வளர்ச்சியில, ஆராய்ச்சியில, முன்னேற்றத்துல என்ன கேடு வந்துருங்கிறீங்க? இந்த மாதிரியான வழக்குகள் வம்புகள் இல்லாமையா போமா இல்லையா? இன்னும் கொஞ்சம் சுத்தமான முறையில கவனமா படிப்பாங்களா இல்லையா? பொம்பளைங்களாவது ஒரு படிச்சிடுறாங்க, ஆம்பளைகள் எல்லாத்துலயும் கீழே போறது என்ன காரணம் நினைக்கிறீங்க? அது ஒண்ணு பத்தலையா உங்களுக்கு? எந்த தடவை பொம்பளைகளை விட நீங்க மார்க் கூட வாங்குறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு தடவை சொல்லுங்க, பிளஸ் டூ ஆம்பளைக்கு தான் கூட வாங்கணும், எஸ்எஸ்எஸ் வாங்கணும்னு சொல்லுங்க. உங்க கவனமெல்லாம் எங்க இருக்கு விளங்கலையா? அதுவே காட்டுதுங்க. இந்த மார்க்ல நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்ம யாருங்கிறது, நம்ம எடை போடுறத நம்ம புரிஞ்சுக்கிறேன்னு.
ஐயா.
பெண்கள் அந்த சில்மிசை இல்லாம பழகி அவங்க மார்க் வாங்குறாங்க. இவன் என்ன பண்றான்? பாக இருபத்தஞ்சு கிலோ இவன் வர்றான், எல்லாம் இருபத்தஞ்சு இடம் பொம்பளைகளுக்கு போயிடுது. அப்ப இவன் என்ன பண்றான்? படிக்கிறதுக்கு போல வேற என்ன பண்றான் இவன்?